Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, வெட்கப்படவோ வருத்தப்படவோ தேவையில்லை. பெண் விடுதலை, தீண்டாமை, மூட நம்பிக்கைகள் குறித்து ஊருக்கு உபதேசம் செய்யும் வாய்ச்சொல் வீரர்கள் சொந்த வாழ்க்கையில எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத குறித்து தன்ராஜ் மற்றும் அவங்க குடும்பத்தினர் எல்லாருமே விவாதித்து கொண்டிருந்தாங்க. அப்போது பேச்சு பெண்களோட மாதவிடாய் பத்தியே திரும்பியது. அப்போ கீர்த்தி அப்படிங்கிற பொண்ணு தன்னோட அம்மா கிட்ட, அம்மா, போன வாரம் ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்புகள் பற்றி சயின்ஸ் மாஸ்டர் கிளாஸ் எடுத்துட்டு இருந்தப்போ பெண்களுக்கு மாதவிடாய் ஏன் வருது அப்படின்னு விளக்க தொடங்கியதும் சில பசங்க அவங்களுக்குள்ள குசு குசுன்னு பேசி சிரிக்க ஆரம்பிச்சாங்க. சார் அவங்கள கூப்பிட்டு, இதெல்லாம் நீங்க கண்டிப்பா அறிவியல் பூர்வமா தெரிஞ்சுக்கணும்னு தான் பாடப்புத்தகத்துல கொடுத்துருக்காங்க, இதுல சிரிக்க என்ன இருக்கு அப்படின்னு திட்டினாரு. பிறகு பீரியட்ஸ் ஏன் வருது, அதுக்கு என்னென்ன ஹார்மோன்கள் காரணம், குழந்தை உருவாகுது எப்படி அப்படின்னு எல்லாம் ஸ்மார்ட் போர்டில் வீடியோ போட்டு விளக்கினாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சுதாகர் அப்படின்ற பையன் சொன்னான், பரவாயில்லையே, உங்க சார் ரொம்ப நல்லவர், எங்க சாரு இந்த பாடம் எல்லாம் நீங்களே படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. உடனே தன்ராஜுக்கு கொஞ்சம் கோபம் வந்தது. தன்ராஜ் சொன்னாரு, சில ஆசிரியர்கள் இப்படிதான் தப்பு பண்றாங்க. இதையெல்லாம் ஆசிரியர்கள் அறிவுபூர்வமா சொல்லித்தரலன்னா பசங்க ஆர்வ கோளாறுல தவறான தகவல்களை நண்பர்கள் மூலமாவோ அல்லது இணையதளங்கள் மூலமாவோ தெரிஞ்சுக்குவாங்க. அது மோசமான பின்விளைவுகளை தான் தரும் அப்படின்னு சொன்னான். உடனே அந்த குழந்தை சுதாகர் கேட்டான், அம்மா, பீரியட்ஸின் போது வரும் ரத்தம் சுத்தமானவதானமா அப்படின்னு கேட்டான். உடனே அவங்க அம்மா சொன்னாங்க, ஆமாம்ப்பா, அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு. உடனே சுதாகர் கேட்டான், அப்ப அதை ரத்தம் தேவைப்படுறவங்களுக்கு ஏத்த முடியுமா அப்படின்னு. கூட இருந்த கீர்த்தி சிரிச்சா, அடப்பாவி அப்படின்னு சொல்லி. உடனே ராணி, கீர்த்தி, அவனுக்கு புரியலன்னு தானே அவன் கேட்கறான், மற்றவங்க கேள்வி கேட்கும்போது நாம சிரிச்சா அப்புறம் கேள்வி கேட்கறதே நிறுத்திடுவாங்கம்மா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொன்னாங்க. உடனே கீர்த்தி சாரிம்மா அப்படின்னு மன்னிப்பும் கேட்டா. உடனே ராணி சொன்னாங்க, சுதாகர், பருவமடைந்த பெண்கள் எல்லாருக்குமே ஒவ்வொரு மாதமும் சினப்பையில இருந்து ஒரு கருமுட்டை சின்ன குழாய்க்கு வரும். அது ஆணின் உயிரணுவோடு சேர்ந்தாதான் கருப்பையில குழந்தையாவே உருவாகும். கருவுறுதல் நடக்கலைன்னா கருமுட்டை கருப்பையின் உட்பகுதியில இருக்கும் எண்டோமெட்ரியம் அப்படின்ற உள்ளுறையோடு சேர்ந்து கருப்பை வாய் வழியா வெளியே வந்துடும். இப்படி ரத்தம் வர்றதைத்தான் பீரியட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ரத்தம் சுத்தமானதா இருந்தாலும் கருமுட்டை, எண்டோமெட்ரியம் எல்லாமே சேர்ந்து வர்றதால அதை தானம் செய்ய முடியாதுப்பா அப்படின்னு சொன்னாங்க. உடனே கீர்த்தி, அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம், அது சுத்தமான ரத்தம்னா அதை ஏன் தீட்டுன்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவங்க அம்மா ராணி சொன்னாங்க, ஒருவேளை பழங்காலத்துலலாம் நம்ம ஜனங்க காட்டுல தான் வசிச்சுட்டு வந்தாங்க. அந்த காலத்துல ரத்த வாடைக்கு மிருகங்கள் எல்லாமே வேட்டைக்காக வரும். அந்த ரத்த வாடையினால பெண்களுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்னு அவங்கள பாதுகாக்கவும் நினைச்சாங்க. ஏன்னா பெண்களை அவங்க ரொம்பவும் உயர்வானதாக தான் நினைச்சாங்க. அதனாலதான் பெண்களை பாதுகாக்கும் திட்டத்தோட அவங்கள ஒரு பாதுகாப்பான இடத்துலையும் வச்சாங்க.
இதனால தான் அவங்களுக்கு தனியான இடங்களும் அந்த காலத்துல கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி பீரியட்ஸ் டைம்ல பெண்களுக்கு ஓய்வும் அதிகமாக தேவைப்படும் அப்படின்னு நினைச்சும் சில பேர் தனியாகவும் உட்கார வச்சிருக்கலாம். அது பின்னாடி நாள்ல தொட்டா தீட்டு அப்படின்னு மூட நம்பிக்கையா மாறி இருக்கலாமா. நான் சின்ன பொண்ணா இருந்தப்போ இந்த 3 நாளும் தீட்டுன்னு கொல்லை பக்கத்துல தனியா உட்கார வச்சிருவாங்க. அப்பெல்லாம் ஏண்டா பொண்ணா பிறந்தோன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கேன். இப்ப பெண்கள் ஸ்கூலு, காலேஜு, வேலை மட்டும் இல்லாம விண்வெளிக்கு எல்லாமே போக ஆரம்பிச்சிட்டாங்க. பெரும்பாலான வீடுகள்ல இந்த மூட பழக்கத்தை எல்லாம் விட்டுட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே அப்பா தன்ராஜ் சொன்னாரு, நம்ம போலவே மத்தவங்களும் மாறி இருப்பாங்கன்னு நீ நினைக்கிற, ஆனா இன்னைக்கும் மாதவிடாய் காலத்துல பெண்களை தனியா ஒதுக்கி வைக்கிற பழமைவாதிகள் இருக்கதான் செய்யறாங்க அப்படின்னு தன்ராஜ் சொன்னதும் ராஜா உடனே கேட்டான், இந்த நவீன உலகத்துல இப்படி இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொன்னான். உடனே தன்ராஜ் சொன்னாரு, ஆமா, மாதவிலக்கு அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டுமே உரிய தனித்துவமான அடையாளம். அதனால பெண்களும் மாதவிலக்கு குறித்து வெட்கப்படவோ வருத்தப்படவோ தேவையே இல்லை. மற்றவங்களும் பெண்களை அந்த நாட்கள்ல தீட்டுன்னு ஒதுக்குறதோ தனிமைப்படுத்துறதோ தவறு. அது அவங்களோட அடிப்படை உரிமைகளை பறிப்பதாகும். அது சரியானதும் இல்லை. நாகரிகமானவங்க அந்த மாதிரி வேலைகளை செய்யவும் மாட்டாங்க அப்படின்னு தன்ராஜ் சொன்னாரு. அதை கேட்ட அந்த சின்ன பசங்க எல்லாருமே அவங்க சொன்ன வார்த்தைகளை கேட்டு தெளிவு பெற்றாங்க. மாதவிலக்கை பத்தி முழுசா தெரிஞ்ச அந்த பசங்க, இனி நாங்க இதை தவறாக எண்ண மாட்டோம், எங்க கூட இருக்கிற பசங்களுக்கும் இதை நாங்க எடுத்து சொல்லுவோம் அப்படின்னு அந்த பசங்க சொன்னாங்க. ஒரு குடும்பத்துல இருக்கிற தலைவர்களோ இல்லைன்னா பள்ளியில இருக்கிற ஆசிரியர்களோ தான் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி தெளிவின்மையை கொடுக்க முடியும். நாம கொடுக்கிற தெளிவின்மை தான் அந்த குழந்தைகள் எதிர்காலத்துல வளரும் போது அதற்கான முழு அர்த்தத்தை புரிந்து அவர்கள் மற்றவர்களுக்கும் அதை சொல்லித்தரத்துக்காக தொடங்குவாங்க. இதை நாமும் நம்ம குடும்பத்திலையும் நம்ம பள்ளியிலையும் தொடர்வோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.